நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, வீட்டுக்குள்ளே பூஜை அறை. அது வந்து எல்லாருக்கும் முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து எப்படி செய்யணும் அப்படின்னாக்கா, இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து வெறும் செல்ஃபாக வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடலாக என்ன பண்ணுறாங்கனாக்கா, கோயிலில் இருக்கிற மாதிரியே வந்து டிசைன் பண்ணிடுறாங்க. அந்த கோயிலில் வந்து மேலே வந்து ஒரு கோயில் கோபுரம் மாதிரி ஒரு செட் பண்ணுறாங்க அந்த பூஜை ரூமில். அதுதான் வந்து இப்போ அது வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அந்த வகையில் இது வந்து இந்த டிசைன் வந்து யார் போட்டது அப்படின்னாக்கா, என்னுடைய அண்ணா இந்த டிசைன் போட்டது. இது வந்து இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆற்காட்டில் இருக்குது. அது வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் இருக்குது. இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அது உங்களுக்கு தெரியணும் என்ன இதை பற்றி டீட்டெயில்ஸு அப்படின்னாக்கா, கீழே வந்து இந்த வீடியோ கீழே வந்து இந்த நம்பர் கொடுக்குறேன், அவருடைய நம்பரு. அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கின்னு உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னாக்கா அவரை காண்டாக்ட் பண்ணி அவர் செய்ய சொல்லி நீங்கள் செஞ்சுக்குங்க. சரிங்களா? நல்லா சூப்பராக க்ளீனாக பக்காவாக பண்ணி கொடுப்பாரு. நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாரு. அதுக்கப்புறம் சீலிங்கில் வந்து இந்த பூ டிசைனு, இது மட்டும் இல்லாமல் இந்த பார்ட்ரு இதெல்லாம் வந்து உள்ள எலிவேஷன் பார்ட்ரு இதெல்லாம் வந்து பண்ணுவார். இந்த பூ பாருங்கள், நல்லா அழகாக சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த பூ டிசைன் எல்லாம் வந்து ஒயிட் சிமெண்ட்லேயே செய்வாங்க. அது வந்து மேல் பூச்சி மட்டும் ஒயிட் சிமெண்ட்லேயே செய்வாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பூ டிசைனுக்கு கலர் வேணும்னாலும் கலர் அடிச்சிக்கலாம், இல்லைனாக்கா ஒயிட்லேயே கூட விட்டுட்டா கூட இது சூப்பராக தான் இருக்கும். நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.